நண்பர்களே, வாழ்த்துக்கள். உங்கள் அன்றாட வாழ்வியல் கனவுகளை நனவாக்க ஒரு மிகச் சிறந்த வாய்ப்பு. நிலம், வீடு, பிளாட், வில்லா வாங்கவும் அல்லது விற்கவும் தேவையா? உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்கள் ஊரான அருமுகநேரி மற்றும் திருச்செந்தூர் பகுதிகளில் ரியல் எஸ்டேட் துறையில் அனுபவம் மிக்க ஒருவராக இருக்கிறேன். சிறப்பு அம்சங்கள்: சிபிஎஸ்இ மற்றும் அரசு பள்ளிகள் அருகில், பாலிடெக்னிக் காலேஜ், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் அருகில், காயல்பட்டினம், ஆறுமுகநேரி மற்றும் திருச்செந்தூர் ரயில்வே நிலையங்களுக்கு எளிதாக சென்று சேரலாம். சிறந்த அடிநில நீர்வேகத்திற்கு பெற்ற இடம். அங்காடிகள் மற்றும் முக்கிய சாலைகள் அருகில் தினசரி பொருட்களை வாங்க எளிதில் கிடைக்கும். மருத்துவமனைகள் அருகிலுள்ள அழகிய பகுதி. எங்களிடம் வீடுகள் பதினைந்து லட்சம் ரூபாய் முதல், பிளாட்கள் குறைந்த முதல் மிக உயர்ந்த பட்ஜெட் வரை. உங்கள் கனவை நனவாக்க நம்பகத்தன்மையான இடம் எங்கள் அமைப்பு. தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டாக கூறுங்கள். நன்றி.